ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம முருகரை பத்தி தான் பார்க்க போறோம். முருகரோட பெருமைகளை பத்தியும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களை பத்தியும் நம்ம எவ்வளவு வேணா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஆமா, அது சொல்ல சொல்ல தீரவே தீராதுங்க. ஒரு தம்பதிகள், இளம் தம்பதிகள் அவங்க குழந்தையோட அவங்களுடைய சொந்த கிராமத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அது கிராமம் அப்படிங்கிறதுனால அதிகமான வாகனங்கள் வந்து வந்து போகல. அது ஒரு காட்டு வழி பாதை மாதிரி இருக்குது. இவங்களுடைய வாகனம் மட்டுமே போற மாதிரியான பாதையா இருக்குது. இவங்க போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க ஒய்ஃப்க்கு ஒரு திடீர்னு ஒரு பயம், மனசுக்குள்ள சின்ன பயம். என்னடா இது, முன்னாடி பின்னாடி எந்த வாகனங்களுமே இல்லையே, இது வந்து பார்த்தா ஃபுல்லா இருட்டா இருக்கே, ரொம்ப பயமா இருக்கே முருகா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவங்க அப்படி சொல்லி வேண்டிக்கிட்ட அடுத்த கணம் ஒரு பழைய ஜீப் ஒண்ணு அவங்கள கிராஸ் பண்ணி போகுது. பழைய ஜீப் வந்து கிராஸ் பண்ணி போகுது. அந்த கிராஸ் பண்ணி போன உடனே அவங்க ஒய்ஃப் அந்த ஜீப்பை பாக்குறாங்க. அதை பார்த்த உடனே அவங்க மனசுக்குள்ள வந்து ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம், அவங்களோட பயம் போயிட்டு அப்படி ஒரு புத்துணர்ச்சி அவங்களுக்கு கிடைச்சது. ஆமாங்க, அப்படி என்ன அந்த ஜீப்ல இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பயந்து முருகா அப்படின்னு வேண்டிட்டு இருந்த சமயத்துல அந்த ஜீப் கிராஸ் ஆனது இல்லையா, அந்த ஜீப்போட பின்பகுதியில யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்னு சொல்லி எழுதின வார்த்தைகள் வந்து தெளிவா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குதுங்க. ஆமாங்க, நம்ம மனசால் நினைச்சாலே நம்ம வந்து கால் கடுக்க போய் பயங்கரமா விரதங்களெல்லாம் இருந்து மலையேறி போய் வந்து முருகப்பெருமான் கிட்ட வேணும்னாதான் வரம் தருவார்னு இல்லைங்க. நம்ம எங்க இருந்தாலும் மனசார அவரை பத்தி வேண்டிக்கிட்டாலே வந்து நமக்கு எல்லா வரமும் தரக்கூடிய கடவுள். இன்னொரு விஷயம் தெரியுமா, முருகர் வந்துட்டு திட்டுனா வரம் கொடுப்பாருங்க. ஆமாங்க, என்ன இது திட்டுனா வரம் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஆமாங்க, முருகரை திட்டுனீங்கன்னா அவர் உங்களுக்கு வரம் கொடுப்பாரு. எப்படின்னு கேக்குறீங்களா? முருகர் வந்து நம்ம வள்ளிய மீட் பண்ண போனாரு இல்லைங்களா? அப்படி மீட் பண்ண போனப்போ வள்ளிக்கு முருகரை பத்தி தெரியல, அவங்களுடைய பூர்வஜன்ம ஞாபகம் எதுவுமே வரல. அதனால யார் இது வந்து நம்மளை டீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏடா மூடா போடா வேடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, ஏடா மூடா போடா வேடான்னு சொல்லி திட்டிருக்காங்க. சோ அதனால யார் வந்து முருகரை திட்டுனாலும் கூட முருகருக்கு உடனே நம்ம வள்ளி திட்டுனது ஞாபகத்துக்கு வந்துருமாமாங்க. உடனே அவர் சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு வந்து அவங்க கேட்கிற வரத்தை வந்து கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமாங்க, கலியுக கடவுள் இல்லையா, கலியுக கடவுள் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு மேல் வந்து பழமையானது வந்து நம்மளுடைய பழனிமலை. கலியுக கடவுள் கந்தன், அவரை வணங்கி நம்ம எல்லா வளங்களும் நலன்களும் நம்ம வாழ்க்கையில பெறலாம். ஆமாங்க, அதை விட முக்கியமானது கந்த சஷ்டி கவசம். அதாவது கவசம் அப்படின்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு தரக்கூடியதுன்னு சொல்லி போன பதிவுலயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுல மிக முக்கியமானது கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் போலவே இயற்றப்பட்டதுதான் வந்து சண்முக கவசம். ஆமாங்க, முருகருடைய அறுபடை வீடுகளையும் போயிட்டு அதனுடைய சிறப்பை வந்து 6 பாகங்களா பிரிச்சு சொல்ற வகையாக அமைந்ததுதான் வந்து சண்முக கவசம். சண்முக கவசமும் வந்து 6 பாகங்களை கொண்டது. ஸோ நம்ம வந்துட்டு காலையிலோ மாலையிலோ எப்ப வேணாலும் அந்த கந்தசஷ்டி கவசம் வந்து ஒரு முறை கேட்கணுங்க. அது கேட்டாலே வந்து மனசுக்குள்ள ஒரு புது தைரியம் வந்திருக்கும். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இதை உணர்ந்திருப்பீங்க. ஸோ இதை மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. எல்லாரும் முருகன் அருள் பெற்று வளமுடன் வாழணும். நன்றி. மீண்டும் நாளைக்கு இன்னொரு பதிவுல உங்களை மீட் பண்றேன். நன்றி.